எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தன்னையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேன் என் கோவே. தோன்றும் அளவு ஏற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா கிடக்கும் சுகம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெருமதிப்புக்குரிய krishnammal jagannathan அம்மா அவர்களுக்கும் gandhigram பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் மற்றும் ஜப்பான் இருந்து வந்திருக்கும் பௌத்த துறவிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இங்கு கணிசமானவர்கள் இளைஞர்கள் இருக்கிறீர்கள். ஒரு சிலர் என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். குறைந்தபட்சம் நான் எழுதிய பொன்னியின் செல்வன்கிற படத்தையாவது சிலர் பார்த்திருக்கலாம். ஆகவே சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் சொல்ல நினைக்கிறேன், உங்களுடைய நினைவுக்காக மட்டும். நண்பர்களே, உங்க எல்லார்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர் மூத்தோர் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான ஒரு வரி உண்டு. அதாவது அவர்களுடைய காலத்தில் எல்லாமே சிறப்பா உயர்வாக இருக்கு, இப்போ எல்லாமே கெட்டு குட்டிச்சவராக போச்சு, உங்க தலைமுறையில எல்லாமே சீரழிஞ்சு கிடக்கு. இதை சொல்லுவாங்க. இதுக்கான பதில் நீங்க சொல்ல முடியாது, நீங்க எல்லாம் ஒத்துக்குவீங்க. ஆனா அது உண்மையா? அது ஒண்ணு மட்டும்தான் இந்த உரையில சொல்லலாம், உண்மையா? அப்படி உண்மை என்றால் காந்தி முதல் krishnammal jagannathan வரைக்குமான சான்றோர்கள் ஆற்றிய பங்களிப்பு எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம். அவங்களெல்லாம் நாம நிந்திக்கிறோம் அப்படித்தானே அர்த்தம். அப்படி உண்மையா? நண்பர்களே, இந்த தலைமுறையில மட்டும்தான், இப்ப மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இதுவரை உருவானதிலேயே மிக மிக அற்புதமான ஒரு சமூகம் உருவாகி. நேற்றை விட இன்றைக்கு கல்வி அறிவு அதிகம். நேற்று, அதாவது போன தலைமுறை இந்த பட்டினி உலகம் முழுக்க கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தனி மனித உரிமை, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்களே முடிவெடுக்கலாங்கிற உரிமை இதுக்கு முன்னால் எப்பவுமே இருந்தது கிடையாது. அடித்தளத்து மக்கள் கூட தங்களுடைய உரிமையை கேட்டு வாங்கக்கூடிய இந்த காலம் போல ஒரு காலம் மனிதர்களை தோன்றின காலத்திலிருந்து இதுவரைக்கும் இருந்தது. நான் சில ஆண்டுகளுக்கு முன்பு நாகர்கோவில் கலெக்டர் ஆபீஸ் முன்னால நரிக்குறவர்கள் கொஞ்சம் பேர் உரிமை குரல் எடுத்து போராடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து ஒரு நிமிஷம் ஒரு பெரிய ஒரு பரவசம், கண்ணீர் மல்கக்கூடிய ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஏன்னா இத்தனை ஆண்டு வரலாற்று அவங்க வந்து எங்களுடைய உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு இந்த சந்தர்ப்பம் வந்ததே கிடையாது. இப்ப வந்திருக்கு இல்லையா? அப்ப இந்த காலம் போன்று சிறந்த காலம் வேற எப்போதாவது இருந்திருக்கான்? இந்த காலகட்டத்தை உருவாக்கி தந்தார்கள் என்பதுதான் காந்தி அல்லது கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனுடைய பெருமை. மற்றபடி இந்த காலம் முந்தைய காலத்தை விட எந்த வகையிலும் மோசமாக கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய இளைஞர் இளம் பெண்கள் அளவுக்கு அறிவுத்திறன், நல்லியல்புகளும் சுதந்திர சிந்தனையும் இதுக்கு முன்னாடி இருந்த எந்த தலைமுறைக்கு இருந்தது கிடையாது. இதை உறுதியாக சொல்ல முடியும். இதை நான் சொல்லல, ருட்கர் பிரக்மான் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், அவர் ஆங்கிலத்துல, உண்மையில அவர் ருமேனிய மொழியில எழுதின புத்தகம், ஹங்கேரிய மொழியில எழுதின புத்தகம் ஹியூமானிட்டி எ ஹோப்ஃபுல் ஹிஸ்டரி, தமிழில் அந்த புத்தகம் மனித குலம் ஒரு நம்பிக்கையூட்டும் வரலாறு என்ற பேர்ல நாகலட்சுமி சண்முகம் அவருடைய மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. படிக்கிற பழக்கம் உள்ளவங்க ஏதோ ஒரு காரணத்தை அந்த புத்தகத்தை படிக்கலாம். மனித குலம் ஒரு நம்பிக்கையூட்டும் வரலாறு. அந்த நூல்ல அவங்க ஏராளமான தரவுகளை, ஏராளமான டேட்டா சான்றுகளை அளிக்கிறார். நண்பர்களே, மனித வரலாற்றிலேயே வன்முறையால் மக்கள் சாவது மிக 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 குறைவாக இருக்கக்கூடிய காலம் இந்த 50 ஆண்டுகள். அதுக்கு முன்னாடி 14% மக்கள் வன்முறையால் செத்து கொண்டிருந்தாங்க போர்ல. இப்போ 2% கூட கிடையாது. உலக அளவில் இவ்வளவு போர்களை எல்லாம் சேர்த்து பார்த்தா கூட, உலகம் முழுக்க பல இடங்கள்ல போர்கள், ரெண்டு போரெல்லாம் சேர்த்து பார்த்தா உலகத்துல தொற்று நோய் என்பது, அதுல கூட்டம் கூட்டம் மக்கள் சாவது என்பது 1945க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. உலகத்துல பஞ்சத்தால் மக்கள் கூட்டம் கூட்டமா சாவது என்பது 100ல் ஒரு பகுதியாக குறைஞ்சிருக்கு. இந்திய வரலாறு எடுத்து பாருங்க, 1700கள்லையும் 1800கள்லையும் வந்த பஞ்சங்கள்ல இந்தியாவுல முதல் முறை 6 கோடி பேர் செத்துருக்காங்க, ரெண்டாவது முறை 8 கோடி பேர் செத்துருக்காங்க. நான் ஒரு காந்திய செயலாற்றாளர்கிட்ட கேட்டேன், இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு என்ன கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்திய சுதந்திரத்தால் நமக்கு என்ன கிடைச்சு? நீங்க மேடை மேடையா ஆட்கள் பேசுவதை கேட்கலாம். சுதந்திரத்தால் என்ன வந்து வெள்ளைக்கார ஆட்சியில் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சில கிளை போல்ட்டுகள் அதை சொல்லும், அவங்கள தான் நம்ம டீல் பண்ணவே முடியாது. ஆனா வரலாறு அப்படியா? வெள்ளக்கார ஆட்சி காலத்துல நண்பர்களே, வெள்ளக்கார ஆண்ட போது 1700கள்ல, 1870ல, 1920ல இருந்து 30 வரைக்கும் இந்தியாவுல மாபெரும் பஞ்சங்கள்ல லட்சக்கணக்கானவங்க செத்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு பஞ்சத்துல மக்கள் உலக வரலாற்றுல எப்பவுமே செத்த கிடையாது. உலக போர்ல செத்த வீரர்களை விட 5 மடங்கு பேர் கடைசி பஞ்சத்துல செத்து போயிருக்காங்க இந்தியாவில். 1947ல சுதந்திரம் கிடைச்சு. பஞ்சம் வந்து 10 ஆண்டுகள் கழித்து 47ல சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவுல பஞ்சத்துல யார் அவசத்திருக்காங்க? என்ன மாறி இருக்கு? அதே அரசு, அதே அரசு எந்திரம், அதே நிலம், ஆட்சி மட்டும்தான் மாறி இருக்கு.
இதை நான் கேட்கும்போது அந்த காந்தியர் என்கிட்ட சொன்னார், இப்ப இல்ல, 1986ல. அப்போ காலகண்டின்னு ஒரு இடம் ஒரிசால, அந்த இடத்துல பழங்குடிகள் சில பேர், 3 பேர் பஞ்சத்துல செத்து போயிட்டாங்க, உணவு இல்லாம செத்து போயிட்டாங்க 3 பேர். அந்த செய்தி பத்திரிகையில வருது. அவங்க ரேஷன் வாங்குறதுக்கு மலை இறங்கி வர முடியல, அவங்க இறந்து போயிடுச்சு. அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி ஒரிசாவுக்கு போய் அந்த மாநிலத்தில் தங்குறான். அந்த மாநிலத்துடைய முதல்வர் கிரிதர் கோமாங் உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார். அந்த மாவட்ட கலெக்டர் நடவடிக்கை எடுக்கிறார். ராஜீவ்காந்தி மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். ஏங்க, இதுதான் வந்தது. அப்ப யாராவது எந்த படையனாவது சுதந்திரத்தால் ஏதாவது கிடைச்சதா என்று கேட்டான், அதுக்கு ஏதாவது என்ன பதில்? பஞ்சத்துல செத்து கொண்டிருந்த ஒரு மக்கள் இன்றைக்கு உலகத்துக்கு உணவு உற்பத்தி பண்ணி கூடுதலாக கொடுக்கக்கூடியவர்களா மாறியிருக்கு. இந்தியா உணவு உற்பத்திய 6 மாதங்களுக்கு உணவு ஏற்றுமதியை, அரிசி ஏற்றுமதியை நிறுத்தி வைக்க கூடுங்கிற வதந்தி பரவணுன்னே உலக அளவில் அரிசியோட விலை கூடும். இதுதான் சுதந்திரத்தால நாம பெற்றது. அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த தலைமுறைக்கு நாம கடமைப்பட்டோம். எதுவுமே மாறல, முன்னாடிதான் நல்லா இருந்தது. பழைய தலைமுறை சிறப்பு என்று சொல்லும் போது அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர்களை நம்ம அவமதிச்சோம். அந்த தலைமுறையை சேர்ந்த ஒருவர் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய krishnammal jagannathan. நான் 1986 இளைஞனாக இருந்தபோது கிருஷ்ணம்மாள் அவர்களை, ஜெகநாதன் அவர்களையும் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் சென்று பார்த்து ஒரு சின்ன பேட்டி எடுத்து அந்த இதழ் ஒன்றில் வெளிவந்திருக்கிறது. அப்போது அவர்கள் இறால் பண்ணைகளுக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அதை சார்ந்து சென்னையில நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறேன். அதில் சுந்தர்லால் பகுகுணா கலந்து கொண்டார். அந்த சட்டப்போரில் வென்றதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பாராட்டு கூட்டம். தொடர்ச்சியாக அவர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதைத்தான் மறுபடியும் சொல்ல வருகிறேன். இந்த பணியை இன்றைக்கு நமக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாம் ஒரு எண்ணம் இருக்கு. ஒரு சமுதாயத்துல ஒரு விஷயத்தை பண்ணணும்னா, சமுதாயத்துல ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னா அரசாங்கம் வேணும், அதிகாரம் வேணும். அரசாங்கமும் அதிகாரம் வந்து அந்த மாற்றத்தை உருவாக்க முடியும். அப்படி கிடையாது. உலகத்துல எந்த மாற்றத்தையும் எந்த அரசாங்கமும் உருவாக்குனது கிடையாது. ஏன்? அந்த மக்கள் சப்போர்ட் பண்ணாதான் அந்த அரசாங்கம் நிற்கும். அந்த மக்களுடைய சப்போர்ட்டை வாங்கி தான் அரசாங்கம் வர முடியும். அப்ப அந்த மக்கள் விரும்பாத ஒண்ணு அந்த அரசாங்கம் செய்யவே முடியாது. அந்த அரசாங்கம் மக்களை எந்த வகையிலும் மாற்ற முடியாது. மக்கள் தான் அரசாங்கத்தை மாற்றுவாங்க இல்லையா? ஓட்டு போடுறவங்கள ஒரு 10% பேருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை அரசாங்கம் செய்ய முடியும். அப்ப அந்த அரசாங்கம் எப்படி மக்களை மாற்ற முடியும்?
அரசாங்கத்துக்கிட்ட எனக்கு இன்னது வேணும்னு கேட்கக்கூடிய மக்கள் உருவாகும் போதுதான் மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை மக்கள் உருவாக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான சமூக மாற்றத்தை உருவாக்குறாங்க. அதைத்தான் மைக்ரோ பாலிடிக்ஸ், நுண் அலகு அரசியல் என்று நான் சொல்வேன். எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு அரசியல் அமைப்பிலும் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் எந்த வகையான நம்பிக்கை கிடையாது, ஈடுபாடு கிடையாது. அவங்களால் எதுவும் பண்ண முடியாது எனக்கு தெரியும். ஏன்னா உங்களை விட அதிகமா மேலதிர்த்து எனக்கு தெரியும், மிக மேலத்தில் இருக்கக்கூடியவங்களும் தெரியும், நீங்க வழிபடக்கூடிய அரசியல் தலைவர் பல பேரையும் தெரியும். அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது எனக்கு தெரியும். அப்ப யாரு பண்ண முடியும்னா, யாரு அடித்தளத்துல போய் நின்று வேலை பார்க்குறாங்க, சின்ன அளவுல செய்யறாங்களோ, மக்களுடைய கருத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாற்றுறாங்களோ, அவங்கதான் உண்மையான மாற்றத்தை உருவாக்குறாங்க. ஒரு மக்கள்கிட்ட உங்களுக்கு இன்னது தேவை என்று யார் சொல்றாங்களோ அவங்க தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்குறாங்க. அதுதான் மைக்ரோ பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸை பண்ணக்கூடியவங்க தான் இன்றைக்கு உண்மையான மாற்றத்தை உருவாக்குனாங்க. அந்த மாற்றத்தை உருவாக்கியவர்கள் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஒருவர் ஜெகநாதன் அவர்கள். அவருடைய துணைவியார் கிருஷ்ணம்மாள் அவர்கள் அதே மாற்றத்துக்காக ஒரு வாழ்நாள் முழுக்க உழைத்தார். காந்தி இந்திய சுதந்திரம் கிடைத்த பிறகு காங்கிரஸ்காரர்கள் சொன்ன, நீங்க மைக்ரோ பாலிடிக்ஸ் நோக்கி செல்லுங்க, வேற அளவில் வேலை பாருங்க. அந்த ஆணையை ஏற்றுக்கொண்டு பணியாற்றியவர்கள் தான் இந்தியாவில மாற்றங்களை உருவாக்கி பல்வேறு துறைகள். krishnammal jagannathan அவர்கள் நிலம் அற்ற ஏழைகளுக்கு நிலம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாழ்க்கை போராட்டத்தை நடத்தினார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான போராட்டங்கள் இருக்கின்றன, நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கான போராட்டம் இருக்கின்றன, மக்களுக்கு அடிப்படை சுகாதார பிரச்சனையை உருவாக்குவதற்கான செயல்பாடுகள் இருக்கின்றன, குழந்தைகளை நவீன கல்விக்கு கொண்டு வரதுக்கான பணிகள், இதெல்லாமே கிராஸ் ரூட் பணிகள், மைக்ரோ பாலிடிக்ஸ். அவைதான் இந்த சமூகத்தை மாற்ற முடியும். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொஞ்சம் பேருக்காவது நான் சொல்வதில் இருக்கக்கூடிய கருத்து வந்து சேர்ந்திருக்குங்க. நமக்கு அரசியல் தலைவர்களை தெரியும், அவர்கள் கொண்டாடப்படுறாங்க, அவங்க போஸ்டர்கள் வழியாக வாழக்கூடிய. போஸ்டர்ல ஒருவர் இருந்தாலே அவர் ஒரு தவறான மனிதர் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன் அந்த போஸ்டருக்கான செலவை எங்கிருந்தோ அவர் பெறுகிறார், அதை யாரோ கொடுக்குறாங்க, அந்த செலவை கொடுக்குறவங்களுக்கு அவர் கட்டுப்படுறார். ஒரு போஸ்டருக்கு வந்து இன்னைக்கு 450 ரூபாய், 1 லட்சம் போஸ்டர் அடிச்சு விட்டுறவங்களுக்கு அந்த பணம் எங்கிருந்து வரும் என்பதுதான் கேள்வி. அதை யாரு கொடுக்குறாங்களோ அவருடைய அடிமைதான். ஆகவே அறியாது செயல்படக்கூடிய, எந்த போஸ்டில் இடம்பெறாத கிருஷ்ணம்மாள் மாதிரியானவர் அவர்கள் தான் இந்த சொசைட்டியை மாற்றக்கூடிய. அப்படிப்பட்ட பலர் இந்த சபையிலே இந்த அரங்கிலே இருக்கிறார்கள். எனக்கு தெரியும், தனிப்பட்ட முறையிலே தெரிந்தவர். ஒரு எழுத்தாளனாக இந்த கருத்துக்களை முன்வைக்கிறேன், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது மட்டும்தான் என்னுடைய பணி. என்னுடைய கடமை என்பது அதுதான். ஏன்னா நான் என்னால் சேவை செய்யக்கூடிய இயல்புள்ளவன் அல்ல, நான் ஒரு மக்கள் பணியாளன் அல்ல. அதற்கான ஒரு மன அமைப்போ அல்லது பொறுமையோ தியாக உணர்வோ என்கிட்ட கிடையாது. ஆனால் எழுத்தாளர். ஆக இவர்களை நான் முன்வைக்கிறேன், இந்த கருத்துக்களை இளைஞர்கிட்ட கொண்டு செல்கிறேன். அதன் வழியாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முடிந்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த விருது எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது நான் நினைக்கிறேன். இந்த விருதுக்காக நான் மிகுந்த வணக்கத்துடன் நன்றி சொல்கிறேன். I thank you for the institution for bestowing this love and this award to Mr. Lee.
गुरु कृपा ही केवलम, गुरु कृपा ही केवलम। गुरुजी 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 जहाँ बैठू वहाँ छाया जी, गुरुजी जहाँ बैठू वहाँ छाया जी। सोही तो साहेब मारा नजराना लाया जी, सोही तो मालक मारा नजराना लाया जी।